புறநானூர்ல ஒரு பாட்டு வருது, ரொம்ப இழிந்தது எதுன்னு ஒரு வினா. மலம் அள்ளுவது இழிந்ததில்லை, அது ஒரு தொழில். ரொம்ப இழிந்தது ஏற்பது இகழ்ச்சி. எனக்குன்னு கொஞ்சம் கொடுன்னா அதான் ரொம்ப ஏற்பது இகழ்ச்சின்னு சொன்னது ஔவையார். ஆவிற்கு நீரினும் கொழல் தீது திருவள்ளுவர். ஒரு புலவரை போய் ஒருத்தன் கேட்டான், உலகத்துல அற்பமானது எதுன்னா துரும்புன்னா. துரும்பு. அந்த துரும்பை விட அற்பமானது இருக்குதான்னு கேட்டாரு. அந்த புலவர் சொன்னாரு, அந்த துரும்பை விட அற்பமானது பஞ்சின்னு. பஞ்சியை விட அற்பமானது இருக்குதான்னாரு. யாச்சிக்கிறவன். இந்த பஞ்ச காத்து தூக்கின்னு போவதே யாச்சிக்கிறவனை ஏன் காத்து அடிச்சுன்னு போகலன்னு. வந்தா நம்மளை காப்பான்னு காத்து அவங்ககிட்ட போகாது, நம்ம ஏதாவது கேட்டுடுவான்னு. நொய்தான் தருணத்தில் நொய்தாகும் வெண்பஞ்சி நொய்தான் இறப்போன் நுவருங்கால் பஞ்சிதனில் நொய்யாரை பற்றாதோ காற்று அஞ்சுமவன் கேட்டது அது. இதிலிருந்து நாம் யாருகிட்டையும் ஒன்றையும் யாச்சிக்க கூடாது. ரொம்ப இழிந்தது. பட்டினியாயிருந்தாலும் இருக்கலாம், 5 கொடு 10 கொடுங்க. புறநானூறு சொல்லிட்டு ஈயன இரத்தல் இழிந்தன்று, எனக்கு ஏதாவது கொடுன்னு கேக்குது, அதை விட இழிந்தது உண்டான்னார். அவன் இல்லாதவன் இல்லைன்னு கேட்கிறான், நிறைய வச்சுக்கின்னு அவனுக்கு எதுல இல்லைன்றானே, அதை விட அது இழிவிட. 7 தலைமுறைக்கு பணம் ஆக அண்டர் கொண்டு வச்சிருக்கிறான். யார் யார் பேர்லயோ பங்களா வாங்கி எழுதி வச்சிருக்கிறான். எங்கனா கோயில் இருக்கிற சாமியார்கிட்ட கொண்டு கொடுத்து வைக்கிறாரு, நீ வச்சிரு எம்பணம். அங்கங்க இந்த கோயில்கள் சாமியாருங்க இருப்பாங்களே பிரபலமா, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இவ்வளவு பணம் வச்சுக்க நம்ம இல்லைன்னு கேட்கிற போது ஒரு 5 ரூபா கொடுக்கக்கூடாதா? உனக்கு என்ன குறை? ஈயன இரத்தல் இழிந்தன்று அதனடி ஈயே நின்றல் அதனினும் இழிந்தது. உயர்ந்தது எது? கொள்ளென கொடுத்தல் உயர்ந்தன்று. கேளா முந்தி வலிய கொண்டு கொடுக்கிறானே அது உயர்வுறார்.
ராமகிருஷ்ண குடில் 360 அநாத குழந்தைகள், திருப்பராய்த்துறை. அதை நடத்துகிறவர் பிரம்மச்சாரி ராமசுவாமி. போன வருஷம் 20 லட்சம் ரூபாய் அதுக்கு மெயின்டெனன்ஸ் செலவாச்சு. இப்போ அந்த சுவாமிகள் யாராவது நன்கொடை கொடுத்தா வாங்குது. நானே 500 ரூபா கொடுக்க போனேன், வேணான்ட்டேன். நஞ்சப்பான்னு ஒருத்தர் கொண்டாந்து 20,000 கொடுக்க வந்தால் வாங்க மாட்டேன். எங்களுக்கு போதுமானது கடவுள் கொடுத்துருக்கிறார் பரமஹம்சர், இதுமாரி வசூல் யாருக்கிட்டையும் வாங்குறதில்லை, ரசீது கிழிக்குது இல்லைன்ட்டு. சத்தியமாக நடந்த கதை. அப்போது அந்த குடிலுக்காக நான் ஒவ்வொருத்தர்கிட்ட 5000 10,000 நன்கொடை வாங்கி பிச்சை டிபாசிட்டா நம்ம தேவர் 5 10 குழந்தை கொடுத்தார், 15 50,000. சிவாஜி கணேசன், கண்ணதாசன் எல்லாரும். ஒரு நாள் 11 மணிக்கு எங்கள் வீட்டில் கதவு தட்டி ஒரு அன்பர் கொண்டாந்து இவ்வளோ பெரிய காகித பொட்டலம் கொடுத்தார். பிரிச்சா லட்ச ரூபாய். என் பேரை சொல்லாதீங்க, இது குடியிருக்கு நன்கொடை, நான் கொண்டாந்து கொடுக்குறேன்ட்டு போயிட்டேன். தானா கொண்டாந்து வலிய ராத்திரியில் 11 மணி கதவு தட்டி கொடுக்குற. கொள்ளென கொடுத்தல் உயர்ந்தது, வலிய கொண்டு போய் கொடுப்பது உயர்ந்தது. ரகசியமா அதை விட உயர்ந்தது எதிரான கொள்ளேன் என்பது அதனினும் உயர்ந்தது. அவர் வலிய கொண்டாந்து கொடுக்கிறார். ஐயா இதை நான் வாங்க மாட்டேன், வீட்டுக்கு கட்டும் போ என்று எவன் சொல்லுகிறான அதுதாண்டா உயர்கிறார். வலிய கொண்டு போய் கொடுப்பது உயர்ந்தது, அதை விட உயர்ந்தது எதிரான வாங்க மாட்டேன்றானா அது உயர். இந்த ஊரிலே ஒருவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்னு ஒரு சங்கீத வித்வான் இருந்தார், கேவலூர். அவரிடத்திலே எப்பவோ உபகாரம் பெற்றவர் ஒருத்தர், யாருன்னு கூட்டத்தில் சொல்லக்கூடாது, நான் தனியாக சொல்றேன், தப்பு இல்லை, இருந்தாலும் தனிப்பட்டவரை பற்றி கூடுதல் சொன்னால் அவங்க வருத்தப்படுவார். அவர்களை உதவி பெற்றவர் பெரிய நிலையில. இந்த கீவளூர் மீனாட்சி அண்ணா நீங்க கொஞ்சம் இழைச்சி போட்டீங்களே என்னன்னா, தம்பி சாரதி ரோட்ல ஒரு பங்களா வாங்கினேன் டி நகர், என்ன கடங்குது, எவ்வளோ? 40,000. அண்ணா நாளைக்கு நான் கொடுத்துட்றேன். நான் படம் ஒன்று 8 லட்சம் வாங்குறேன், கணக்கில் காட்டாத பணம் 5 லட்சம், காட்டினது 3 லட்சம், எனக்கு 40,000 பெருசு இல்லை. நாளைக்கு தம்பி நமஸ்காரம், இன்னொரு முறை அப்படி சொல்லாதே, நான் வளையலா போட்டுக்கிறேன் உங்ககிட்ட வாங்குறதுக்கு, நான் பொம்பளை, நான் உழைச்சி தருவேன், நீ சொன்னதுக்கு நன்றி, இனிமேல் இன்னொரு முறை எங்கிட்ட பணம் தர்றேன்னு சொல்லாதறாரு. சத்தியமா நடந்த கதை. வலியை கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னவர் யாருன்னு உங்களுக்கு இது வரைக்கும் புரியலையே, புரியலையே, புரியலையே. பொன்மனச்செம்மல் ஏன் சுவாமி என்னை பற்றி சொன்னேன்னு என்னை நினைப்பாரோன்னு இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தேன். இருந்தாலும் சொல்லிவிட்டாதான் எனக்கு பாரம் குறையும். 40,000 நான் வலிய தர்றேன்றாரு, இவர் வாங்க மாட்டேன்றார். இப்ப யார் பெரியவர்? யார் பெரியவர்? வலிய கொடுக்கிறவர் பெரியவர், வேணான்ற அவரை விட இல்ல முடியும். இது நடந்த கதை, இந்த ஊர்ல நடந்தது.